நற்பவி வணக்கம். இன்று நாம் இருக்கும் ஆலயம் நீடூர், மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறைக்கு அருகில் இருக்கிற நீடூருங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற அருள்மிகு வேயூர் தோழியம்மன் உடனுறையார் சோமநாத சுவாமி அந்த ஆலயத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னென்னா, இந்திரன் பிரதிஷ்டைப்பட்ட லிங்கம் சோமநாத சுவாமியை லிங்கன் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறது. சூரிய பகவான் வழிபட்டிருக்கிறாரு. தன்மத தன் சுதன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் நண்டுவாக பிறவி எடுத்தனால பாவமோசனம் பெற்ற இடம். பத்திரகாளி அம்மன் வந்து இந்த சோமநாத சுவாமி வழிபட்டதுக்கு அப்புறம் தான் கைலாயம் சென்றிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த ஆலயத்தின் சிறப்பு. இந்த ஆலயத்தின் தலைவிருட்சம் மகிழம். மகிழ மரத்தில் பார்த்தீங்கன்னா தேவர்களும் தேவதைகளும் மகாலட்சுமி இந்த மரத்தில் குடியிருக்கிறதா ஐதீகம். தேவார பாடல்கள் பாடப்பட்டிருக்கிறது. திருமண பாக்கியம் வேண்டி வருபவர்கள் திங்கட்கிழமையில விரதம் இருந்து சோமநாத சுவாமிகள் வழிபட்டு இந்த மகிழ மரத்தை வந்து சுற்றி வந்து ஆலயத்துக்கு சென்று நீங்கள் வழிபட்டினாலே சிறப்பு. இங்கே தீர்த்தம் பார்த்தீங்கன்னா புஷ்கரணி தீர்த்தம். இங்கே வந்து இந்த ஆலயத்தில் நவகிரகங்கள் கிடையாது. நவகிரகங்கள் இல்லாதனால நவக தீர்த்தமாக புஷ்கரணி தீர்த்தம். தலை விருட்சம் மகிழ மரம். மகிழ மரம்னாலே உங்களுக்கு தெரியும், அனுச நட்சத்திரக்குரிய மரம். மகிழ மரத்தை தலைவிருட்சமாக கொண்ட ஆலயம் சோமநாத சுவாமி கோயில். இது பார்த்தீங்கன்னா இந்திரன் வந்து தினமும் வந்து சிவனை வழிபடுவது வழக்கம். இந்த காவேரி வடகரையில் உள்ளது. இது பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இருபத்தி ஓராவது ஆலயம். இது பார்த்திங்கன்னா அப்பர் என்று அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசர் சுந்தரர் அவர்களால் பாடப்பட்ட ஸ்தலம். இங்கே விநாயகர் பார்த்தீங்கன்னா அவர் தான் முதல் கடவுளாக இருக்கார். சிவலோக கணபதி, பழைய விநாயகர், பெரியவர் அப்படிங்கிற பேரெல்லாம் அவர் தான் இருக்கார். இந்திரன் வந்து காவேரி ஆற்றங்கரையில் வந்து அமர்ந்து மணலால் ஒரு சிவலிங்கம் செய்து வழிபட்ட ஸ்தலம். இங்கே இருக்கிற சிவன் பார்த்திங்கன்னா சோமநாத சுவாமி பார்த்திங்கன்னா மணலால் செய்யப்பட்டவர். இந்திரன் வந்து ஆசைப்படுறாரு நடன காட்சியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. நார்த்தன நடராஜர். இங்கே இருக்கிற நடராஜர் பார்த்திங்கன்னா சுதை வடிவத்தில் இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மண்ணால் சுடப்பட்ட நடராஜர். இங்கே இருக்கிற நடராஜர் ஆடல் அரசர். இந்த ஆலயத்தோட சிறப்பே பார்த்தீங்கன்னாலே ஆனந்த தாண்டவ மூர்த்தி. ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், ஏன்னா சூரியனார் வந்து இங்கே வழிபட்டனால சூரியன் பகவான் தான் வந்து இந்த ஆலயத்திலிருந்து முதல் முதல் பணி செஞ்சிருக்கிறார். முதலாம் குலோத்துங்கன், இரண்டாம் ராஜராசன், மூன்றாம் ராஜராஜ சோழனால் ஆலயங்கள் வந்து பார்த்திங்கன்னா புனரமைக்கப்பட்டிருக்குது. நம்ம உள்ளே போகிறதுக்கு அனுமதி இல்லை. உள்ளே இருக்கிறது சோமநாத சுவாமி. இப்படியே நம்ம வந்தோம்னா இந்த பக்கம் நால்வருடைய சிலைகள். இது ப பாட பாடல் பாடுற தலங்கிறதுனால திருநாவுக்கரசர், சுந்தரர். அந்த தன்மசுதன் அரக்கன் வந்து பார்த்திங்கன்னா நண்டுவாக பிறவி எடுத்தனால போய் அவர் யார் கேட்குறாரு? நாரதர்கிட்ட கேட்குறாரு. இங்கே பார்த்துங்க, மிகப்பெரிய சிந்தாமணி விநாயகர், மகா பழையவர், மிகப்பெரிய கருத்து சித்தர். இங்கே வந்து பாம்பாட்டி சித்தர் வந்து தவம் இருந்திருக்காரு இந்த ஆலயத்தில். விநாயகருக்கு நான்கு பேர் உண்டு. இந்த சிற்பத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பத்திரகாளி இங்கே இருக்கிற சோமநாத சுவாமி வழிபட்டு கைலாயம் சென்றது. நண்டு வழிபட்டது. இந்திரன் பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணது. உள்ளே இருக்கிற சிவலிங்க மேனியில் பார்த்தீங்கன்னா இந்திரனுடைய விரல்கள் பதிந்திருக்கும். ஏன் அப்படின்னா அவர் வந்து சிவபெருமானை பிரதிஷ்டை பண்ணி அந்த பூஜை செஞ்சுட்டு இருக்கப்ப அந்த ஆனந்தத்தில் அவர் மேலே பட்ட கை ரேகை இன்னும் இருக்குது. அவருடைய கை உள்ளே இருக்கிறது. தட்சணாமூர்த்தி. இங்கே பார்த்தீங்கன்னா அருள்மிகு முனையிடு ஆழ்வார். இவர் தான் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருத்தர். இவர் இங்கே வந்து தொண்டு பணியாற்றியிருக்காரு. இந்த சிவாலயத்தில் இருந்திருக்கிறாரு. இங்கே சப்த கன்னிமார்கள், மாணிக்க நா மாணிக்க நாச்சியார்னு சொல்லி இந்த ஒரு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மாணிக்க நாச்சியார் தேவின்னு சொல்லி கிராம தேவதையாக வழிபாடு செய்வாங்க இந்த ஏரியாவில். விநாயகர் தான் பார்த்தீங்கன்னா இங்கே முக்கியமாக நிறைய பே பேரில் அங்கே இருக்கிறாரு. ஸ்ரீ சின்மயானந்த கணபதி. விமானம். சோமநாத சுவாமிக்கு பின்னாடி இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா லிங்கத்பவரா ஸ்ரீ அண்ணாமலையார் இருக்கார். இந்த பக்கம் வள்ளி தெய்வான சமேதராக முருகர், சிவலோகநாதர் சிவனுக்கு, கைலாசநாதர், விஸ்வநாதர். அதே மாதிரி உள்ள கர்ப்பகத்தில் கர்ப்பகிரகத்தில் இருக்கிற மகாலட்சுமி தாயார் சன்னதி, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி. அந்த தன்மசுதன்கிற அரக்கன் வந்து இங்கே பாவ விமோசனம் பெற்றனால அவங்க வேண்டிக்கிட்டு சிவலிங்கத்தில் போனதுனால இந்த உள்ளே இருக்கிற லிங்கமேனில் அந்த பட்டத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு துளை இருக்கிறது. நண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நண்டு உள்ளே பூந்து சொல்லுவாங்க இல்லையா, நண்டு துளை வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்னுமே வந்து இந்த ஆலயத்துக்குள்ளே வந்து அந்த துளை இருக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் பூஜை செய்கிறப்ப சூரியன் வந்து ஆவணி மாதத்தில் வந்து வழிபடுறாரு. நேராக சூரியனுடைய கதிர் வந்து நேராக சோமநாத சுவாமி அவருடைய மேனியில் வந்து இங்கே விழுது. இது வந்து பார்த்திங்கன்னா தலை தீர்த்தம். இது புஷ்கரணின்னு வைக்கிறாங்க. இந்த பைப்பில் தண்ணி அடித்து நம்ம குளிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆலயத்திலுமே சென்று என்னால் வந்து எந்த இதுவுமே மோசனம் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே இங்கே நவகிரகங்களுமே பார்த்திங்கன்னா புஷ்கரணி தீர்த்தமாக இருக்கிறது. இங்கே நவகிரக சன்னதி கிடையாது இந்த ஆலயத்தில். அப்போ வந்து இங்கே வந்து இவங்க வழிபட்டு சென்றனாலே இவங்களுக்கு முழு பயன் உண்டு. இங்கே பத்திரகாளி அம்மன் வந்து இங்கே வழிபட்டு கைலாய பதவி சென்றனால அவங்களுக்கென்று இந்த ஆலயத்துக்கு வெளிப்புறமே அவங்களுக்கு ஒரு கோயில் இருக்குது.
அருள்மிகு கால பைரவர். இவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் விளையாடுவார். இவர் தான் இங்கே திருப்பணி செஞ்சுருக்காரு. சந்திரன் சூரியனுக்கான சிற்பங்கள் இருக்கிறது. நடராஜர் பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அது சுதை, மண்ணால் சுட்ட விநாயகர் வச்சுருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி சிலை வடிவம் சோமநாத சுவாமி. இந்த உள்ளே இருக்கிறவங்க தான் இந்திரனுடைய கைரேகையும் மேலே இருக்கிறது. இது மணலால் ஆன லிங்கம். இந்திரனுடைய கைவிரலும் இருக்கிறது. தன்மசுதங்கிற அரக்கன் வந்து வாவமிசன் பெற்ற இடம்னாலும் நண்டு துளையிட்டு உள்ளே போனதும் அங்கே தான் இருக்கிறது. இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா அம்பாளோட சன்னதி வெளியில் இருக்குது. இங்கே நவகிரகம் கிடையாது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் சன்னதி இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் அம்பாள் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சனீஸ்வரனுக்கு சன்னதி உண்டு. அம்பாள் சன்னதி, அருள்மிகு வேயூர் தோழியம்மன் சன்னதி. இது வந்து சனீஸ்வர பகவான் இங்கே தனி சனி சன்னதி இருக்குது. மேலே அபிராமி அந்ததி கொடுத்துருக்குறாங்க. அருள்மிகு வேறு தோழியம்மன் சன்னதி. இந்த அம்பாள் ஆதித்ய அபராதம்பிகைன்னு ஒன்று இருக்குது. சூரிய பகவானுக்கு நிறைய வரங்கள் கொடுத்ததாகவும் ஐதீகம் சொல்லுது. இங்கே இருக்கிற தலபராளர் சொல்கிறாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னாலே மயிலாடுதுறையிலேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் இருக்கும். பாடல் பெற்ற ஸ்தலங்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருபத்தி ஓராவது ஸ்தலம் இந்திரன் பிரதிஷ்டை பண்ண லிங்கம். அப்போவே நம்மளுக்கு வந்து பதவிகள் நிறைய வேணும். அரசியலில் இருக்கிறவங்க, பதவி பட்டங்கள் வேணுங்கிறவங்க, உயர் பதவிக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்க அனைவருமே வந்து இந்த ஆலயத்தில் வழிபட்டாலுமே அவங்களுக்கு இந்திரன் போல் வாழ்க்கை உண்டு. அதுமாதிரி திருமண பாக்கியத்துக்கு இருக்கிறவங்க, நவகிரக தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் பார்த்திங்கன்னா, அப்புறம் உடம்புல பார்த்திங்கன்னா வெண்குஷ்டம், தோல் வியாதி, உடம்புலாம் பார்த்திங்கன்னா சில பேருக்குலாம் மூஞ்சிலாம் பார்த்திங்கன்னா முகத்துலேயே உடம்புலையே கருமச்சங்களாக இருக்கும். அவங்களாம் வந்து இங்கே வந்து திங்கக்கிழமையில விரதம் இருந்து அந்த புஷ்கரணி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு இங்கே சாமி கும்பிட்டு போனீங்கனாலே உங்களுக்கு அந்த குற்றக்குறைகள் எல்லாமே விலகிரும் அப்படிங்கிறது இந்த ஆலயத்தில் எழுதப்பட்ட ஒன்று ஐதீகம். சரிங்களா? அப்போ நீங்கள் இங்கே வந்துட்டு போகலாம். தலைவிருட்சம் மகிழ மரமாக இருக்கிறது. மகிழ மரம்ன்றாலே உங்களுக்கு தெரியும், அனுச நட்சத்திரக்குரிய மரம். இந்த வெளியில் நம்ம வந்தோம்னா அந்த பத்திரகாளி அம்மனுடைய ஆலயம் இருக்கிறது. கோயில் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. நான் வழிபட்டு வந்தேன். இந்த பத்திரகாளி அம்மன் தான் இங்கே இருக்கிற சோமநாத சுவாமிகளை அவங்கள வழிபட்டு கைலாயம் சென்றது. அவங்களுக்கு இங்கே ஒரு ஆலயம் இருக்கிறது. இந்த ஆலயத்திலும் வழிபடலாம். இது ஆலயம் பார்த்திங்கன்னா காலைல ஆறு மணிலேருந்து, இது கிராமம் ஒரு பதினோரு மணி. அதேமாரி மாலை நேரத்தில் நாலு மணிலேருந்து ஒரு ஏழு எட்டு மணி சொல்கிறாங்க. ஆனால் ஏழு மணிக்கு சாத்தி நட சாத்திடுவாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது இந்த அறநிலையத்துறையில் இருக்குது. இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ரெண்டு பாதைக்கு இருக்கிறது. இது வந்து சிவன் கோயில் ஃபஸ்ட் ஸ்டாப்புன்னு நீங்கள் கேட்கணும். நீடூர் சிவன் கோயிலோ இல்லை பெரிய கோயில்னு கேட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்துடலாம். இது பத்திரகாளி அம்மன். இந்த பத்திரகாளி அம்மன் தான் வந்து சோமநாத சுவாமிகளை வழிபட்டு கைலாயம் சென்றவர். நீங்கள் உள்ளே பார்த்துருப்பீங்க.
காசியில இருந்து வழிபட்டீங்க வாங்க.
அதனால் நீங்கள் வந்து பார்க்கலாம் வரும்போதே.
சிவனுக்கு அர்ச்சனை பண்ணது காளி.
ஆமாம், இந்த பத்திரகாளி இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்திரன் வழிபட்டிருக்காரு, பத்திரகாளி வழிபட்டிருக்காங்க, சூரிய பகவான் வழிபட்டிருக்காங்க, பாம்பாட்டி சித்தர் வந்திருந்திருக்காரு.
இந்த ஆலயம். இந்த ஆலயத்துக்கு வந்தீங்கனாலே உங்களுக்கு பல சிறப்பான பலன்கள் உண்டு. இதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவனடியார்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் சென்றிருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். பாடப்பட்ட ஸ்தலங்களில் இருக்கிறதுல இருபத்தி ஓராவது ஆலயம். மீண்டும் இதே போன்று ஒரு நல்லதொரு ஆலயத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.